மகல்பன், இன்னைக்கு என்னுடைய இறைவன் கடும் கோபத்தில் இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, தீர்ப்பு வழங்குற நாள்ல சரியா வராது. ரஹ்மான் ரஹீமா முடிஞ்சு வச்சாகலாம். ரஹ்மானா இருக்கிறது ரஹீமா இருக்கிறது அது முடிஞ்சிருச்சு. தீர்ப்புக்கு பிறகு மறுபடியும் ரஹீமா ஆரம்பிக்கும். தீர்ப்பு சொன்ன பிறகு உள்ள கொண்டு விட்டோம் அள்ளி தருவோம், அது ஒரு விஷயம். இன்னைக்கு நீதிபதி பல்ல காட்டினா நீதி கிடைக்காது. நீதிபதி வந்து சிரிச்சான்னு வைங்க, அதே பெட்டி வாங்கிட்டான்றாங்க. விசாரிக்கும் போது நீதிபதி என்ன செய்யணும், ஒரு மாதிரியா கடுபடியா தான் இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, என்னுடைய இறைவன் இன்னைக்கு கடும் கோபத்தில் இருக்கிறான். இதுக்கு முந்தி இந்த மாதிரி அவன் கோபப்பட்டது கிடையாது. இதுக்கு பிந்தியும் இனிமே ஒரு நாள் இப்படி கோபமா இருக்க மாட்டான். அன்னைக்கு ஏன்னு கேட்டா பாக்குறான், அவனுக்கு தெரிஞ்சதா எல்லாம். கோபத்துக்கு என்ன காரணம்னு கேட்டா, அவன் படைச்ச படைப்புல 5 2 தான் தேருது சதவீதத்துல. அவன் படைச்ச படைப்புல கோடி கோடி கோடியா படைச்சு விட்டுக்கிறான். அதுல லட்சம் தேருமா, 10 லட்சம் தேருமா, 1 கோடி தேருமான்னு சொல்ல முடியாது. சின்ன கூட்டு பேர் நாசமா போய் நிக்கிறீங்க, இவ்வளவு பேரும் தேறி இருக்கிறாங்க, அவனுக்கு தெரியுமா இல்லையா? வலது கையில வாங்குறவன் ரொம்ப ஒரு வாத்தியார் பாடம் நடத்துறான் நினைச்சிட்டு இவன் 500 படிக்கிற 500 ரூபாய் படிக்கிற காலேஜ் 2 பேர் பாஸ் ஆனா எவ்வளவு கோவம் வரும் அவனுக்கு. நல்லா படிச்சு கொடுத்துட்டு 500ல 498 ஃபெயில் என்ன ஆகும்? கடுமையான ஆத்திரம் வருமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து இன்னைக்கு கடும் கோபத்தில் இருக்கிறான். இதுக்கு முந்தையும் அந்த மாதிரி கோபம் அவனுக்கு வந்தது கிடையாது. இதுக்கு முந்தைய எத்தனையோ அல்லாஹ் பல விஷயங்களை கோபப்பட்டிருக்கிறான். இவ்வளவு கோபம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி கோபம் இதுக்கு முந்தையும் இருந்தது கிடையாது. இனிமேலும் இந்த மாதிரி கோபப்பட மாட்டான். அதனால வந்து நீங்க நான் போய் கேட்கறது கொஞ்சம் தயக்கமா இருக்குது, என்ன போய் கேட்க சொல்றீங்க, ஏன் கேட்க மாட்டேங்கிறேன்னு கேட்டா, ஒன்னஹு கது நகானி அனி ஷஜரத்தி, ஒரு மரத்துக்கிட்ட போவானான்னு சொன்னான். என்ன ஒரே ஒரு வழி எல்லாத்தையும் தந்துவிட்டு இந்த மரத்து பக்கம் நெருங்காதப்பான்னு சொன்னான். நான் அசைத்து நான் மாறு செஞ்சுட்டேனப்பா, ஒரு சின்ன ஒரு ஆர்டர் தான் எனக்கு போட்டான், அதை மட்டும் கேட்டிருந்தா நான் பாட்டு ஜாலியா இருந்திருப்பேன். உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற வேலையை வந்திருக்காத, நாங்க 2 பேரும் மட்டும் தானே இருப்போம். நாங்கள் தப்பு பண்ணலன்னா நானே பொண்டாட்டி மட்டும் ஜாலியா இருந்துகிட்டு இருப்போம். இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு, நான் எப்படி கேட்பேன் சொல்லிட்டு என்ன செய்வார்னா, நப்சி நப்சி நப்சின்னு வரான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் மாறு செய்து விட்டேன், நப்சி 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 தான் 3 பேரும் சொல்றாரு. யாரெல்லாம் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து, உள்ளையா குட்டியா போங்கடான்றார். ஐஸ் வைக்கிறேன் நீ, அது நடக்காது, நான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கை விட்டுருவாங்க. கை விட்டுட்டு என்ன செய்வாங்களா, இது ஹபூ இலா கைரி, வேற ஆள்கிட்ட போங்கப்பா, வேற எவ்வளவு பேர் அனுப்பியிருக்காங்கல்ல, எனக்கு பிந்தி எவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, அங்க போங்க. இது ஹபூ இலா நூஹின், நண்பர் நூஹிட்ட போங்க, வேற யார் போங்க அப்படின்னு நூஹு நபி என்ன செய்வாங்க, அவர் கொஞ்சம் முக்கியமான ஆள் இல்ல, அவர் உலக தூதர்ல ஒரு ஆள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதிரியே மொத்த உலகத்துக்கும் ஒரு தூதர் அனுப்பப்பட்டாரு. மொத்த உலகம் அழிக்கப்பட்டுச்சு அவருடைய காலத்துல ஏற்பட்ட வெள்ளப்பிரளயத்துல. மொத்த உலகமும் ஒரு குறிப்பிட்ட அளவுல கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, அதையும் பார்த்துக்கணும். அந்த மாதிரியான ஒரு சின்ன ஆரம்ப கட்டத்தில் உள்ள தூதரா இருக்கிறதுனால அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆளு, அதிகமான வாழ்நாள் கொடுத்திருக்கான் அல்ல. அவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களாம். நூஹன், எல்லாம் நூஹ் நபிட்ட ஓடியாருவாங்க. இங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் விட்டுவிட்டு நூஹ் நபிட்ட வருவாங்க. நூஹ்கிட்ட வந்து செய்வாங்க, யா நூஹ், நூஹே இன்னக்க அந்த அவ்வளவு ருசுலி இலா அகலில் அருளி, முழு உலகுக்கும் அனுப்பப்பட்ட முதல் தூதர் நீ தான். உனக்கு முந்தியெல்லாம் அந்த ஊருக்கு ஒண்ணு, இந்த ஊருக்கு ஒண்ணு, கிளைக்கு ஒண்ணு, கோத்திரத்துக்கு ஒண்ணு, மொழிக்கு ஒண்ணு, பாஷைக்கு ஒண்ணு அனுப்பிட்டு இருந்தான். உலக தூதரை அனுப்புனதுல முதல் ஆள் நீ தான். கடைசியால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துக்கு தான் தூதர்ங்கிறது. அப்ப நீ தான் வந்து அகலுல் அருள், பூமியில் உள்ளவர்களுக்கெல்லாம் முதல் தூதராக உங்களை ஐஸ் அங்க போய் ஐஸ் வைக்கிறார். முதல் தூதர் நீங்க தான். உங்களுக்கு எப்படிப்பட்ட கிரேடு, எல்லாரையும் ஒரு ஏரியாவுக்கு அனுப்பிட்டு உங்களை மட்டும் உலகத்துக்கு அனுப்புனாலும் இல்லையா, அதனால நீங்க பயங்கரமான ஆளு. இப்போ கது சம்மாக்கல்லாஹ் அப்தன் ஷக்கூரா, உங்களை நன்றியுள்ள அடியார் என்று வேறு அல்லாஹ் உங்களை Quran லே குறிப்பிடுறான். Quran ல ஒரு வசனம் இருக்குது. அது நூஹ் நபி பத்தி பேசும்பொழுது அப்தன் ஷக்கூரான்னு சொல்றான். துர்ரியத்த மன் ஹமல்னா மானூஹின், சூரத்துல் பனி இஸ்ராயீல் 17வது அத்தியாயத்துல வர அந்த வசனம், துர்ரியத்த மன் ஹமல்னா மானூஹின் இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, அவர் வந்து அப்தன் ஷக்கூரா நன்றியுள்ள அடியாராக இருந்தார் அப்படின்னு சொல்லி நூஹ் நபியை பற்றி அல்லாஹ் சிலாகித்து சொல்கிறான். அதையும் சுட்டி காட்டுவாங்க. உங்களை நன்றியுள்ள அடியான் வேற எல்லாம் உங்களுக்கு பட்டம் சுட்டி இருக்கிறான். அப்படி நன்றியுள்ள அடியாராக இருக்கும் கேளுங்க, இஸ்வால நாயிலா ரப்பிக்க, உங்கள் இறைவன் எங்களுக்காக கேளுங்க அப்படின்னு உடனே நூஹ் நபி சொல்லுவாங்க. அதே பதிலே என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு சரியான கோபத்தில் இருக்கலாம். அதே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அதே வாசகத்தை என்ன செய்றாங்க, என்னுடைய ரப்பு வந்து இன்னைக்கு கடும் கோபத்தில் இருக்கிறான், இதுக்கு முந்தையும் அவன் அப்படி கோபப்பட்டது கிடையாது, இதுக்கு பிந்தியும் அவன் இனிமேல் கோபப்படவும் மாட்டான் அப்படின்னு இருக்கிறது. ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன மிஸ்டேக் என்று கேட்டா, ஒரே ஒரு பிரார்த்தனைய கேட்கிற அட்வான்ஸாவே நீ ஒரு துவா செய், ஒரு துவா கன்ஃபார்மா உனக்கு ஏத்துக்கிறேன், ஒரு சான்ஸ் உனக்கு தந்திருக்கேன் நல்லா எனக்கு சொல்லி இருந்தா அதை அழிக்கிறதுக்கு கேட்டு நாசமாக்கி விட்டேன். அவர் சொல்றாரு, ஒரு துவா அல்லாஹ் எனக்கு ஆரம்ப நபி ஆக்கும் பொழுது உன்னை அனுப்பிட்டேன், ஒரே ஒரு பிரார்த்தனை எதை வேணாலும் நீ கேளு, அதை நான் ஏத்துக்கிறதுக்கு இப்ப கேரண்டி தந்துடுறேன், அது என்ன வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதாக ஒரு வாக்குறுதி எல்லாம் தந்திருந்தா, அந்த வாக்குறுதியை நான் என்ன பண்ணிவிட்டேன்னு கேட்டா, அல்லாஹ் நீங்க அழிச்சு நாசமாக்குன்னு கேட்டுவிட்டேன், அம்புட்டு பேரை அழிக்கிறதுக்கு நான் காரணமா போயிட்டேன், வேற ஏதாவது கேட்டிருக்கலாம், எல்லாருக்கும் நேர்வழி காட்டு கேட்டிருக்கலாம். அவரு என்ன பண்ணிவிட்டாரு, அப்படி கேட்காம என்னை ஏத்துக்கிறேன்னு சொன்னானே இல்லையா, எனக்கு கோவம் தாங்க இல்லாம என்ன பண்ணிவிட்டேன், அழிச்சு நாசமாக்குன்னு நான் சொல்லிவிட்டேன். அதனால நான் எந்த முகத்தை கொண்டு அல்ல கேட்பான்ல, இந்த இதை தாங்க முடியலன்னு வந்திய அழிக்கிறது கேட்டால் நீங்க கேட்கறியாத, உங்ககிட்ட போய் அழிக்க சொல்லிவிட்டு என்கிட்ட வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு பரிந்துரை பேசுறியா, ஆளே காலி பண்றது கேட்டால் தானே நீ அப்படின்னு கேட்டுருவான்ல, என்ன என்ன தார்மீக ரைட் இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வாரு, நானும் மாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவரே சொல்லுவாரு, வேணா என்ன செய்யுங்க, நீங்க வந்து வேற ஒரு ஆள்கிட்ட போங்களேன், இந்த இப்ராஹிம் இருக்காரு அங்க போங்க, வேற ஆள்கிட்ட போங்கன்னு சொல்லி சொல்லுவாரு. இதா போயிலா இப்ராஹிம், இப்ராஹிம் போங்க, அவர் ஒரு நல்ல சிறந்த அடியா அல்லாஹ்வுடைய கலீல் இருக்காரு நண்பரு, அங்க போங்க அவர்கிட்ட கேளுங்க, அவர் மட்டும் இப்ப எல்லார்ட்ட பேசி பார்க்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப யாத்துன இப்ராஹிம், எல்லாரும் இப்ராஹிம் நபி இடத்துல வருவார்கள். வந்து கேட்பாங்க, இப்ராஹிமே அந்த நபியுல்லா, நீங்கள் அல்லாஹ்வுடைய நபியாக மாத்திரம் இல்லாம ஹலீலுஹு, அல்லாஹ்வுடைய கலீலாகவும் நீங்கள் வந்து உற்ற நண்பராகவும் நீங்கள் இருக்கிறீர்கள், அதனால நீங்க வந்து எங்களுக்காக அல்லாஹ்விடத்துல பரிந்து பேசுங்க, நாங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம்னு சொல்லி இதே மாதிரியான வாசகத்தை சொல்வார்கள். இப்ராஹிம் நபின்னு சொல்லுவாங்க, அதே தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? கடும் கோபத்தில் இருக்கான், இன்னைக்கு போய் பேசுறதா? அது பேசுற ஒரு நேரத்துல பேசலாம், இன்னைக்கு வந்து கடும் கோபத்தினால யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அதிகாரத்தை எங்க மாலிக்கம் காட்டுறான்ல, எதுக்கு அந்த கடும் கோபம்னா ஃபுல் அதிகாரம் நம்ம கையில, அதனால வந்து இந்த இறக்கங்கிறதுனால பேசவே கூடாது. நான் தான் எல்லாம்னு காட்டிக்கிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு பேச இயலாது, வேற நாள்ல பேசிக்கிறோம், இன்னைக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை, அதனால இதுக்கு முந்தைய அந்த மாதிரி கோவப்பட்டது கிடையாது. இதே வாசகத்தை இனியும் கோவப்பட மாட்டான். நான் போய் கேட்கறதுக்கு என்ன தயக்கம்னு கேட்டா, நான் ஒரு 3 பொய் சொல்லிட்டேன். நான் உலகத்துல வாழும்போது நமக்கு பொய் சாதாரணமா இருக்குது, ஒரு நாளைக்கு 100 பொய் சொல்றோம், பொய்ங்கிறது நம்ம பாவமாக தெரிகிறது இல்லை. ஆனா இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நான் மொத்தத்திலே 3 பொய் தான் சொன்னேன். 3 பொய் கூட அது மார்க்க ரீதியாக அது பொய்யா ஆவாது. அவருடைய உயர்ந்த ஸ்டேஜ் எப்படி தெரிகிறது, அவருடைய உயர்ந்த தகுதிக்கும் உயர்ந்த ஒரு, அதாவது என்ன பொய் சொன்னார்னு கேட்டா 3 பொய் இந்த Hadhees ல வரல, வேற வேற Hadhees ல அந்த விளக்கங்கள் வருது. என்ன பொய் வருதுன்னு கேட்டா, அந்த எல்லாரும் வழிபாட்டுக்கு போயிருவாங்க, அந்த கும்பிடுறதுக்காக வேண்டி இவரையும் கூப்பிடுவாங்க. இவர் பிளான் பண்ணி உடைக்கணும் பிளான் பண்ணி வச்சிருப்பாரு, இந்த விக்கிரகங்கள் எல்லாம் உடைச்சு போட்டுருணும், இவங்க எல்லாம் போன பிறகு பண்டிகை நாள்ல எல்லாத்தையும் உடைக்கணும்னு பிளான் பண்ணிருப்பாரு. நீ வாப்பா விழாவுக்கு வாப்பா ஆட்டம் ஆட்டம்லாம் இருக்குன்னு கூப்பிட்டோன்னே, இப்ப காலை இன்னி சக்கீம், நான் நோயாளின்றார். நோயாளி அவருக்கு உடைக்கிறதுக்கா நோயாளிக்கிறார். இது நோயாளின்னு சொல்லி படுத்துக்கிட்டா தான் இதை தகர்க்கலாம்னு சொல்லி சொன்னார். அது பொய், நோயெல்லாம் அவருக்கு இல்ல. இன்னி சக்கீம்னு சொல்லிட்டாரு. அது அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், இது ஒரு பொய், இது வந்து பொய்யே கிடையாது. அவர் பயப்படுறார், ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்காக வேண்டி நினைச்சிருக்காரு, மார்க் அனுமதி தானே, இஸ்லாமுக்காக வேண்டி ஒரு ரெண்டு பேருக்கு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அதெல்லாம் செய்யலாம். அவர் அதை செஞ்சிடறாரு. அதே மாதிரி தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போகும்போது அந்த மன்னன் வந்து புருஷன் கொண்டாட்டினா புருஷனை கொண்டு கொண்டாட்டி வச்சுக்கிற வழக்கம் உள்ளவனா இருக்கான். ஒரு இடத்துக்கு மனைவியோட டூர் போறாங்க. அந்த நாட்டு மன்னனுடைய பழக்கம் என்னன்னு கேட்டா, மாப்பிள்ளை முன்மா வந்தாங்கன்னா பொம்பளை அழகான பொம்பளையா இருந்தாங்கன்னா மாப்பிள்ளையை காலி பண்ணி விட்டுறது, பொம்பளை மட்டும் என்ன செய்வான், அவன் வந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படிப்பட்டவனா இருந்ததுனால சகோதரன் சொல்லிவிட்டார். சகோதரின்னா இவரை விட்டுருவான். அது வந்து அவர் தன்னை காத்துக்கிறதுக்காக சொன்னார். அந்த ஒரு பொய்யை என்ன பண்றாங்க இப்ராஹிம் நபி, அது சொல்றாங்க மூணு பொய்யில 2 பொய், இன்னொரு பொய் எது எனக்கு ஞாபகத்துக்கு வரல, நாளைக்கு சொல்லிக்கிறேன். அப்ப அந்த 3 பொய் நான் சொல்லிவிட்டேன்.
சிலை உடைக்கும் நீ தான் செஞ்சான்னு நான் அந்த அதான் செஞ்சுருவார். சிலையை உடைச்சு போட்டுவார்ல, கூப்பிட்டு விசாரிப்பாங்க. நீ தான் ஆத்த பால்த்த ஹாதாபி ஆலி ஹித்னாயா இப்ராஹிம், இப்ராஹிமே நீ தான் அந்த கதிக்கு ஆளாக்குனியா அந்த சிலைகளை எல்லாம்? அந்த அதை பெரிய சிலை தான் உடைச்சு, நானா உடைச்சேன், அதுல போய் கேளுங்க, அது உடைச்சு போட்டு உட்கார்ந்துருக்கு பாருங்க முழுசா அப்படின்னு சொல்லுவாரு. அது வந்து என்னன்னா பொய் கூட இல்லை, கிண்டல் தான் அது. இருந்தாலும் அதுல ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவலை சொல்லிட்டாரு. இது அவர் உறுத்து பாருங்களேன், இது உறுத்துன்னா அவர் ஏதாவது தப்பு செஞ்சு பாருங்க. இது வந்து நம்மளுக்கெல்லாம் சாதாரண வெள்ளக்கட்டி மாதிரி. இது வந்து அவர் உறுத்து நல்ல நோக்கத்துக்கு செஞ்சது கூட அவரை மனசை இது பண்ணி நம்ம எப்படி போய் பொய் சொல்லிவிட்டு மூணு பொய் சொல்லிவிட்டு அல்லாட்ட போய் இவ்வளவு பேருக்கு பரிந்து பேச பொறுப்பை நம்ம எப்படி ஏத்துக்கிறது, நான் மாட்டேன் அப்படின்றவாரு. சொல்லிட்டு அவரும் சொல்லுவார் நப்சி நப்சியும் பாரு, எல்லாருமே நப்சி நப்சி, நீ நம்மளை காப்பாத்திக்கிறப்பா, நீ வேற எல்லாத்தையும் போட்டு நம்ம விஷயத்தை முடியும் அப்படின்னு அவர் சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அவரே சொல்லுவாரு, நீங்க நம்ம பேரப்புள்ள மூசா இருக்கிறாங்க போங்க, அவர் வழித்தோன்றல் தானே மூசா, இந்த மூசா நிக்கிறார் அங்க போய் கேளுங்க அப்படின்னு மூசா பக்கம் தள்ளி விட்டுருவாரு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வந்து இதே மாதிரி சொல்லுவாங்க, நீங்க வந்து உங்களுக்கு அல்லாஹ் தனி சிறப்பு கொடுத்திருக்கிறான், யார்ட்டையும் அல்லாஹ் நேரடியா பேசுனதுல உங்கள்ட்ட தான் பேசியிருக்கிறான், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லி செய்கிறது. மூசா நபிக்குள்ள சிறப்பு என்ன, யார்ட்டையும் அல்லாஹ் நேரா பேசல, அவர்கிட்ட தான் கல்லமுல்லாஹ் மூசா தக்லீமா நேருக்கு நேர பேசி இதா Quran ல சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ்ல அழைத்து சென்று பேசினான். இந்த துனியாவுல பூமிக்குள்ள வச்சு யார்ட்டையும் பேசினதே இல்லை, ஜிப்ரீல் மூலமா தான் பேசியிருக்கிறான். இவருக்கு அந்த சிறப்பு அல்லாஹ் நினைஞ்சா கொடுத்திருந்தான், அதெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. உண்மை அல்லாஹ்.